நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிறுவங்கூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு ஊராட்சி மன்ற தலைவர் சந்திரா தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு துணைத் தலைவர் விமலா முருகன், ஒன்றிய குழு உறுப்பினர் லலிதா அரவிந்தன், மாமனந்தல் தலைவர் ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட வருவாய் அலுவலர் ஜீவா கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்று சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் உடனடி தீர்வு காண உத்தரவிட்டார். முதியோர் உதவித்தொகை, மகளிர் உரிமை தொகை, பட்டா மாறுதல், மாற்றுத்திறனாளிகள் உதவி திட்டங்கள், தொழில் முனைவோர் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்கள் பெறப்பட்டு உடனடி தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும். இம்முகாமில் பொது சுகாதாரத்துறை மூலம் மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு Bp, sugar போன்ற நோய்களை கண்டறிந்து மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. இம்முகாமில் வருவாய் கோட்டாட்சியர் லூர்துசாமி, வட்டாட்சியர் பாலகுரு, தனி வட்டாட்சியர் வைரக்கண்ணன், மாவட்ட வருவாய் அலுவலரின் நேர்முக உதவியாளர் தசரதன் மற்றும் வருவாய் ஆய்வாளர் அண்ணாமலை மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள், உதவியாளர்கள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் KS Periyasamy.